சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி உண்மை முகம் தெரிந்துவிட்டது. திமுகவின் கைக்கூலியாக இருப்பது இன்று சட்டசபையிலேயே மறைமுகமாக இதுவரை இருந்த எடப்பாடி நேரடியாக சட்டசபையில் தமிழக பட்ஜெட் தாக்கலில் கேள்விகளை எழுப்பாமல் வெளிநடப்பு செய்து ஓபிஎஸ் களத்தில் இறங்கி ஒவ்வொரு கேள்விகளை கேட்டு திமுகவை திணறடித்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கைக்கூலியாக ஓபிஎஸ் அவர்கள்தான் செயல்படுகிறார் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேடைக்கு மேடை பேசியிருந்தார். ஆனால் இன்று நடக்கக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடர் என்பது தமிழக பட்ஜெட் தாக்கல், அதில் முழுமையாக தமிழக மக்களுக்கு நலனை கொடுக்கக்கூடிய பட்ஜெட் தாக்கலாக இருக்கிறதா அல்லது அயோக்கியர்கள் செய்யக்கூடிய ஊழலுக்கு உறுதுணையான பட்ஜெட் தாக்கலாக இருக்கிறதா என்பதை மக்களுக்கு எடுத்து கூறும் விதமாக இந்த ஒரு வாய்ப்பை எதிர்க்கட்சியினர்கள் மக்களின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பை திமுகவிற்கு ஆதரவாக எடப்பாடி செயல்விட்டதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்பேற்பட்ட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி பதவியை கொடுத்து அவருக்கு அரியணையில் ஏறக்கூடிய வாய்ப்பை நாம் வழங்கினால் அவர் வெளிநடப்பு செய்து ஒட்டுமொத்த மக்களையும் அவமானப்படுத்திவிட்டார் என்று ஓபிஎஸ் அவர்களது ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம், சசிகலா, குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் உட்பட மறைமுகமான எதிர்ப்புகளை தான் தெரிவித்து வருகிறார்கள். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் நிச்சயம் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே உருவாக்கியிருக்கும். அதிமுகவில் எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகித்திருந்தால் நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை கதிகலங்க வைத்திருப்பார் என்றும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்த பொழுது ஓபிஎஸ் மட்டும்தான் அதிமுகவின் சார்பாக ஒரே எம்எல்ஏவாக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு கோரிக்கைகளை ஓபிஎஸ் அவர்கள் சட்டசபையில் பட்ஜெட் தாக்கலின் பொழுது பேசியிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் இதற்கு முன்னால் நடந்த பட்ஜெட் தாக்கலில் அனைத்தும் முழுமையாக நிறைவேற்றப்பட்டதா என்ற கேள்வியையும் ஓபிஎஸ் அவர்கள் ஆளும் கட்சியிடம் கேட்டு திணற அடித்துள்ளார். ஓபிஎஸ்ஸிற்கு நிச்சயம் புதிய பதவியை வழங்கியிருக்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது தொண்டர்களது மனநிலையாக மாறியிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்திருப்பது மிக மிக மோசமானது என்றும் நிச்சயம் அதற்கான பதிலை மக்களிடம் தெரிவித்திருக்க வேண்டும். திமுகவின் கைக்கூலியாக எடப்பாடி செயல்பட்டிருப்பதற்கு இதுவே ஒரு அரிய சான்றாக இருப்பதாக ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கூறுவது சரியா அல்லது மதுபான டாஸ்மாக் கொள்முதல் ஊழலை தடுத்து தட்டி கேட்பதற்கான நீதியை கேட்பதற்கான வெளிநடப்பு என்று எடப்பாடி கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கூறி ஓபிஎஸ்ஸிற்கு அதிமுகவில் இணைந்தால் என்ன புதிய பதவி வழங்கலாம் என்பதை கூறுங்கள்.